கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தடையா இருக்கும். சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா எடுத்த உடனே உங்களால முடிக்க முடியாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன் மேடம் இப்படி பயமுறுத்துறீங்க? ஏற்கனவே நாங்க நிலை குலைந்து இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னே தெரியல, வாழ்க்கையில எதெல்லாம் நடக்க கூடாதுன்னு நாங்க எதிர்பார்த்தோமோ அது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படி அதாவது திக்கு தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த கும்ப ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் தடைகள் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த ராகு பகவான் இறங்கி இருக்கிறார். இறங்கின உடனே கொஞ்சம் பவர் ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நார்மலா ஆகக்கூடிய ஒரு டைம்லாம் வந்துரும். உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார், பாத சனியாக இருக்கிறார். அதனால கொஞ்சம் குடும்பத்தினால கொஞ்சம் அக்கறை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். 2ஆம் இடம் பாத சனியில இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு டைம். உங்களுடைய பேச்சுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் இருக்காது. இங்க ஒண்ணு பேசுவீங்க, அங்க ஒண்ணு பேசுவோம். மேடம் நான் என்ன தெரிஞ்சா பேசுறேன், என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு மேடம். ஒருத்தர்கிட்ட ஒண்ணு சொன்னா இன்னொருத்தர்கிட்ட இன்னொரு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருது. நான் அறிஞ்சு எந்த தவறும் செய்யல மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த கும்பராசி என்பர்களினுடைய வாழ்க்கை சூழ்நிலைன்றது கண்டிப்பா இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, வேலை வாய்ப்புகளை நோக்கி நகருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வேலை வாய்ப்புகளை நோக்கி நகர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். அந்த வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசி என்பர்கள் கிடைக்கக்கூடிய வேலையில ஒரு கௌரவத்தையோ ஒரு மதிப்பையோ இந்த மாதம் எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்காது. நம்மளையே தெய்வம் வந்து வச்சு செய்யறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறது. அதுல நம்ம போய் தேவையில்லாம சில எதிர்பார்ப்புகள்லாம் வச்சோம்னா நமக்கு அந்த விஷயங்கள் சாதகமாக இருக்காது. அதனால இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் சில மதிப்பு மரியாதையெல்லாம் எங்கேயுமே எதிர்பார்க்காதீங்க. கிடைக்கிற வேலையை முதல்ல ப்ரொசீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து நீங்க நிறைய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கலாம். அதனாலதான் சொன்னேன், ஒரு மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு மாற்றங்களாக தான் இருக்கும். வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, அதிகமாக ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு முழு ஆயத்த ஏற்பாடுகளும் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு இடமாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகளை தான் இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. இந்த நேரத்துல இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால 7ஆம் இடம்ன்றது களத்திரஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. அதனால அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால மிகவும் அதிக அளவு இந்த கும்ப ராசி என்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. இந்த மாதத்துல திருமண ஏற்பாடுகள்ல சில கசப்பான அனுபவங்கள் வரும். உங்களுக்கு தேவையில்லாத திருமணத்தை செய்து வைக்கிறதுக்கு எல்லாரும் முனைப்போட இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல, திருமணம் ஆகி 6 மாசம்தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு மாதம் உங்களுக்கு திருமண உறவுல ரொம்ப கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். நீங்க சந்திக்காததெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமையும். அதனால திருமண உறவுல பெரிய அளவுல பாசமோ நேசமோ எதிர்பார்ப்புகளோ எந்த அளவுக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இந்த கும்ப ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நீண்ட கால ஒரு பயணமாக சிலரோட பயணிச்சிருப்பீங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். அந்த பயணங்கள் மூலமாக ஏதோ ஒரு விரிசல்கள், பிரிவு அப்படின்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் தொடக்கமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லா இடத்துலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்கேம்லாம் இந்த காலகட்டம் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வீட்டுல வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போன் ஆப்ரேட் பண்ண தெரியலன்னா தயவு செய்து சொல்லி கொடுங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயங்களை OTP மூலமாக வந்து அதை ஷேர் பண்ற பேர் வழி அதுல சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாரையும் நம்பி நீங்க கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக திரும்ப வரவே வராது. இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க சும்மா கைமாத்தா கொடுக்கக்கூடிய ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் பணம் கூட திரும்ப வராத ஒரு சூழ்நிலையாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியாக வளர்ச்சிகள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாடகை சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் மட்டும்தான். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வாடகை வீடு ஏதாவது கொடுத்திருந்தீங்க, அதாவது உங்களுடைய சொத்துக்களை வாடகைக்கு விட்டிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக வருமானம் மட்டும் ரெகுலரா வந்துட்டு இருக்குமே ஒழிய வேற எந்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு வருமானங்கள் வராது. வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுலயே சில குழப்பங்கள் வரும். என்னடா இது, எப்போதும் இல்லாத உயரதிகாரி இன்னைக்குன்னு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாரே அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் வரும். அதுல இருந்துலாம் நீங்க விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போது. உயர்கல்வி, உயர் பொறுப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அந்த பொறுப்புகள்னால கொஞ்சம் மென்டல் டென்ஷன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும் போது அந்த மென்டல் டென்ஷனும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய சுய விபரங்களை யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. ஆபீஸ்ல சில விஷயங்களை சொல்றது, அடுத்து வீட்டுல ஆபீஸ்ல நடந்த விஷயங்களை சொல்றது, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணும்போது அதன் மூலமாக சில பிரச்சனைகள்லாம் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது, Online phone consultation, video call consultation இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க, உங்களுடைய புதுசா தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஸ்தாபனத்திற்கு பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜூன் 2025 எத்தகைய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு பார்த்திங்கன்னா அருமையான ஒரு பயிற்சி வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே முடிந்து தான் ஜூன் மாதம் பிறக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு ஜென்ம சனி முடிந்து விட்டது. அதே ஒரு பெரிய ரிலீஃபு 2 மாதமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு வந்து இதுவரை 4ஆம் இடத்துல இருந்த குரு 5ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது அற்புதம். ஸோ சனியின் தாக்கமும் குறைந்து விட்டது, முடிந்து விட்டது. குருவின் தாக்கம் ஆரம்பமாகிவிட்டது. ஸோ இது எல்லாமே ஒரு குதூகலமான ஒரு அமைப்பும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கும்பராசிக்கு கட்டாயம் கொடுக்குதுங்க. இதில் ஒரு என்ன அமைப்புனா, ராகு ராசிக்குள்ளே வரார், கேது 7ஆம் இடத்துல வந்து ராகு குருவால் பார்க்கப்படுகிறார். ஸோ அப்படின்னா அடுத்த கட்ட விஷயங்களுக்கு நீ கொஞ்சம் இன்வால்வ் ஆவீங்க. யாரோட பார்ட்னர் பண்ணலாம், என்ன ஸ்டார்ட் பண்ணலாம், அடுத்தது என்ன இறங்கலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக ஒரு ஓய்வான அமைப்பு கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. சில குழப்பங்களையும் சில உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு ராசிக்குள்ளேயே வருவது. சில விஷயங்கள் வந்து நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு, என்ன பண்ணலாங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சில சாதகமற்ற சில விஷயங்கள் முடிந்து சாதகமான சில விஷயங்களை நோக்கி நம்ம வாழ்க்கை பயணம் தொடரப்போகுதுங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதில் இந்த ஆண்டு கிரக பயிற்சி அருமையான அமைப்பு கொடுக்குது. மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்திங்கன்னா புதன் பார்த்திங்கன்னா ரிஷபத்திலேயே 4ஆம் இடத்துலையே வந்து ஒரு வாரம் இருந்து அதுக்கப்புறம் மிதுனத்தில் போய் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். குரு சூரியனோட சேருகிறார். இந்த குரு சூரியன் புதன் சேருவது அற்புதமான ஒரு யோகம். இப்போது 5ஆம் இடங்கிற ஒரு லட்சுமி ஸ்தானத்தில் ஆகி குரு 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்கும்பொழுது அருமையான ஒரு லக்கியான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்கள் கட்டாயம் வரப்போகிறது. திருமண விஷயத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு, வேலையில் தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், தொழிலில் ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்கிற அமைப்பு, இது எல்லாமே கைரேகக்கூடிய நல்லாமே ஒரு பாசிட்டிவாக வரக்கூடிய அற்புதமான மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு 2025 ஜூன் மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் செவ்வாய் முதல் வாரமே பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ஒரு வேலை விஷயம், ஒரு பிஸ்னஸ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் திட்டத்தை தீட்டி செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அது வந்து வருங்காலத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருகிறதுங்க. ஸோ புதனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரம், சுக்கிரனின் சஞ்சாரம், சூரியனோட பெயர்ச்சி எல்லாமே ஓரளவுக்கு மிகவும் சாதகமான அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்குது. இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, அந்த குருவின் பார்வை, சனியின் தாக்கங்கள் குறைவது, இது எல்லாமே மனம் உற்சாகப்படுவது, எண்ணங்கள் தெளிவாகிறது, அடுத்த கட்ட வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற விஷயத்தை கொஞ்சம் செய்யக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே கட்டாயம் கொஞ்சம் கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு எப்போ வந்து ஏழரை நாட் சனியில் ஜென்ம சனி முடியுதோ அதே வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக மாணவர்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, காலேஜ் முடிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உயர் படிப்பு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய, ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த ஜென்மசனி முடிந்து குரு பார்வை பெறுவது. அதில் புதனே பாருங்கள், முதல் இரண்டாவது வாரத்திலேருந்தே, அதாவது 6 ஜூன் 2025லேருந்தே ஒரு நல்ல ஸ்தான பலம் பெற்று திருக்பலம் பெற்று 5ஆம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ நல்லாவே வந்து ஒரு லக்கில் சில விஷயங்கள் நடக்கிறது, எதிர்பார்க்காத சில விஷயங்கள் அருமையாக அமைவது, அது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஜூன் 2025 கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறது. இது வந்து ஒரு 12 மாதங்கள் எடுக்கும் பொழுது இது மாதிரி ஒரு சில மாதங்கள் தான் இது மாதிரி அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயம் இதோட விஷயத்தை கொஞ்சம் கடுமையாக உழைத்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசனை பண்ணி இதனால் பலன் பெறணும், இதனால் சில விஷயங்கள் சாதிச்சுக்கணும், சில கிளாரிட்டி, சில சொல்யூஷனை கொண்டு வந்துக்கணும், சில ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரக்கு வேணுங்கிற அற்புதமான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்குதுங்கிறனால நீங்கள் இதில் வந்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது.
அதே சமயத்தில் உங்களுக்கு ராகு 7ஆம் இடத்துல, கேது 7ஆம் இடத்துல ராகு ராசிக்குள்ளே வரும் பொழுது அது குரு பார்வை பெறும் பொழுது வெளிநாடு விஷயங்கள், அந்நியர் விஷயங்கள், இப்போது லேட்டஸ்டான டெக்னாலஜியில் வரக்கூடிய விஷயங்கள், மீடியா, அது மாதிரி ஒரு புதிய விஷயத்தில் போய் நம்ம போய் கால் ஊனி அதில் படிப்படியாக நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், சோஷியல் மீடியா மூலமாக ஜெயிக்கிறது. மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு, வெளி மாநிலம் போய் ட்ரை பண்ணுறவங்க, போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கிறது. அது குறிப்பாக ராகு திசை நடக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ எப்போ வந்து குரு வந்து 11ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறாரோ லாபங்கள் கிடைக்கக்கூடியது. குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ரொம்ப நாளாக தள்ளி போகிறதுக்கெலாம் டக்குன்னு குழந்தை கல்யாணம் நடக்கிறது, காதல் கை கூடுறது. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பார்த்திங்கன்னா சில சட்ட சிக்கல்கள், சில உடல் உபாதைகள், சில பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகளால் நம்ம வந்து பிரித்து கொடுக்க முடியல, நம்மளுடைய பாக சாசனங்கள் செய்ய முடியலைங்கிறதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு முடியுறது. இதெல்லாமே அருமையாக கடந்த 2.5 வருடமாக ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை, எதிர்பார்க்காத சில திருப்பங்களை கொடுத்து பெரிய பிரச்சனையாக போய் முடியுங்கிறதுலாம் சின்ன ஒரு பிரச்சனையாக ஓடே வராமல் அருமையான ஒரு சொல்யூஷனாக, அருமையான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அப்படியே ஒரு அமைப்பாக மாறி பயந்துட்டு இருந்த எந்த விஷயமும் நடக்காமல் ஓரளவுக்கு சாதகமாக முடிந்து விட்டதே அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய, சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வேணுங்கிற காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்தியில் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்குது, அந்த தசைகள்லாம் வந்து இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, அது ராஜயோக தசைகளா, சுமாரான தசைகளா, ஒரு அருமையான தசைகள் நடக்கும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன் இன்னும் அதிகமாகவும், கொஞ்சம் சாதகமற்ற பல தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன சில சாதகமற்ற பலன்கள் அதிகமாக இருக்குங்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டையும் ஒரு சேர பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் எப்படி போக போகுது, அடுத்த 3 மாதங்கள், அடுத்த ஒரு வருடங்கள் எது மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எப்படி காட்டுது கர்மா, சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், உள்ளது உள்ளவாறு தெரிஞ்சு எதையுமே மிகைப்படுத்தாமல் கர்மா எப்படி செயல்படுங்கிறத உண்மையாக கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் கும்பராசிக்கு ஜூன் மாதம் 2025 தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.